Hi friends, welcome back to Maheshwari Cooking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் வறுவலும் மட்டன் குழம்பும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 1 kg மட்டனில் சூப்பராக எப்படி மட்டன் வறுவல் மட்டன் குழம்புன்னு ரெண்டு வெரைட்டிஸாக எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 1 kg மட்டனை க்ளீனாக வாஷ் பண்ணி இது மாதிரி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ குக்கரில் இந்த மட்டன் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா தான் மட்டன் நல்லா வேகும். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் நமக்கு போதும். மட்டன் வேகிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுறணும். இப்போ நமக்கு 7 விசில் வரட்டும். அப்போ தான் நமக்கு மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கும். அடுத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து அரைச்சி எடுத்துக்கிறணும். தக்காளி 2 தக்காளி ஒரு பச்சை மிளகா அரைச்சி எடுத்துக்கிறணும். தேங்காய் துருவுனது கசகசா இதையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிறணும். இப்போ வெங்காய பேஸ்ட்டு அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் கசகசா அரைச்சி அந்த பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. 7 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கர் ஆறிடுச்சு. இப்போ விசில் எடுத்துகிட்டு குக்கரோட லிட்டை ஓப்பன் பண்ணிக்கிறலாம். மட்டன் வந்து இப்போ நமக்கு நல்லா வெந்திருக்குது. சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மட்டன் வறுவல் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்துக்கிறணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறணும். இது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை ஒரு 1/2 kg அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துக்கிட்டு இந்த மட்டனை இந்த ஆயிலோட நல்லா ஃப்ரை பண்ணணும். ஒரு 2-3 மினிட்ஸுக்கு வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். மட்டன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறணும். சின்ன வெங்காய பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருந்ததை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறணும். ஒரு டைம் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மட்டனுக்கு இப்போ சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி பவுட்ரு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்னு. காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு 1 ஸ்பூனு, கொத்தமல்லி பவுட்ரு 1 ஸ்பூனு, ஜீரோ சோம்பு பவுட்ரு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மட்டனோட இந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வரணும். இதை வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கணும்.
இது நல்லா வதங்கி வரணும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மட்டன் வேக வச்சுருந்த தண்ணியை அதே தண்ணியை இதில் கொஞ்சம் ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனா நமக்கு போதுமானது. இப்போ லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. லோ ஃப்ளேமில் இப்போ ஒரு 5 to 7 minutes வந்து இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிக்கிறலாம். இப்போ நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மட்டன் வெந்திருக்குது. ஸ்பூனை வச்சு இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். இப்போ மட்டன் நல்லா வெந்து சூப்பராக மசாலாவோடு சேர்ந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறணும். ஒரு டைம் ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கறி மசாலா எல்லாம் நம்ம சேர்த்துக்கிறணும். 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெடித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கிறணும். வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மட்டன் வேக வச்சுருந்ததுலேருந்து மட்டனை மட்டும் எடுத்துக்கிறணும். ஆல்ரெடி ½ கேஜி நம்ம வறுவலுக்கு சேர்த்துட்டோம். இப்போ மீதி இருக்கிற மட்டன் எல்லாம் இது கூட குழம்புக்கு சேர்த்துக்கிறணும். இதை ஆயிலில் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மட்டனை ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி ரெடியாக வச்சுருந்த பேஸ்ட்டுகள் தான். அதை இதெல்லாம் இப்போ சேர்த்துக்கிறணும். ஒரு டைம் வதக்கிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி பவுட்ரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரோ சோம்பு பவுட்ரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மட்டனுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவெல்லாம் நல்லா வதக்கிக்கிறணும். இந்த மாதிரி நல்லா மட்டனோடு சேர்ந்து மசாலாலாம் நல்லா சேர்ந்து வரணும். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம மட்டன் வேக வச்சுருக்கிற தண்ணியை இது கூட நம்ம சேர்த்துக்கிறணும். சேர்த்ததுக்கப்புறம் ஸ்பூனை வச்சு ஒரு டைம் நல்லா மசாலாவெல்லாம் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எனக்கு காரத்துக்கு இன்னும் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஸ்பூனை வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டன் குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி இந்த டயத்தில் நீங்கள் ஊற்றிக்கிறலாம். இப்போ வந்து இந்த மட்டன் குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஆல்ரெடி நமக்கு மட்டன் வெந்திருக்குது, அதனால இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் இந்த மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால வெந்தால் நமக்கு போதுமானது. இப்போ நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட நம்ம சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் மட்டனை இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடணும்.
5 நிமிஷம் வெந்துச்சுன்னா நமக்கு போதுமானது. இப்போ மட்டன் வந்து நல்லா வெந்திருக்குது. குழந்தைங்க கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிருச்சு. வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவிக்கிறணும். தூவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணோம்னா நமக்கு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 1 கேஜியில் ஒரே குழம்பா வச்சா நம்மளால் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி 2 வெரைட்டியாக மட்டன் குழம்பு மட்டன் வறுவல்னு செஞ்சால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இப்போ நமக்கு வெந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாயில் வச்சோடனே கரையக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பரான சுவையில் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் கூட சர்வ் பண்ணிக்கலாம். மட்டன் வறுவல் மட்டன் குழம்புன்னு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒயிட் ரைஸ் கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட, பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாகவும் மட்டன் குழம்பு மட்டன் வறுவலை சாப்பிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா Maheshwari Cooking சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.